Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
யாழ் நெடுந்தீவு கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட இந்திய கடற்தொழிலாளர்கள் விடுதலை. கிளிநொச்சி மாவட்ட மருத்துவமனை தொடர்பில் தேவையற்ற வதந்திகள். போர்களை உருவாக்கும் மதவாதமும் இனவாதமும் ஐநா சபையில் அனுரவின் உரை. ஈஸ்டர் தாக்குதலுக்கு நீதி வேண்டும், சையத் மீளவும் வலியுறுத்து. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான ஐநா குழுவின் அமர்வில் ஆய்வு. தியாகி திலீபனை நினைவு கூர்ந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களால் இரத்த தானம். archuna எம்பியை தகாத வார்த்தைகளால் திட்டிய சுனில் வட்டகல. வோல்கல் அனுர நேரில் சந்திப்பு பேசப்பட்ட விடயங்கள். சிக்கலில் ஆளும் தரப்பு எம்பியின் தந்தை அம்பலமாகும் பெரும் மோசடி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கடந்த மாதம் பதிமூன்றாம் திகதி நெடுந்தீவு கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட ஏழு ராமேஸ்வரம் கடற்தொழிலாளர்களையும் நிபந்தனையுடன் விடுதலை செய்ய யாழ் ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கடந்த மாதம் ஆகஸ்ட் பதிமூன்றாம் திகதி நெடுந்தீவு அருகே கைது செய்யப்பட்ட ஏழு தமிழக கடற்தொழிலாளர்களும் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். ஆறு வருடங்கள் ஒத்திவைக்கப்பட்ட இரண்டு வருட சிறை தண்டனை என்ற நிபந்தனையுடன் ஏழு கடற்தொழிலாளர்களையும் விடுவித்து ஊர்காவற்துறை நீதிமன்ற நீதவான் நளினி சுபாஸ்கரன் உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நெடுந்தீவு கடலில் மீன்பிடி உபகரணங்கள் ஏதும் இல்லாமல் கைது செய்யப்பட்டு ஊர்காவற்துறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட நான்கு கடற்தொழிலாளர்களும் நிபந்தனையின்றி விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். நெதர்லாந்து அரசின் நிதி உதவியில் கிளிநொச்சி மாவட்ட மருத்துவமனை வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள மகப்பேற்று மற்றும் பெண் நோயியல் பராமரிப்பு சிறப்பு மையம் தொடர்பில் தேவையற்ற வதந்திகள் பரப்பப்படுவதாக வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்ட பொது மருத்துவமனை வளாகத்தில் அமைந்துள்ள மகப்பேற்று மற்றும் பெண் நோயியல் பராமரிப்பு சிறப்பு மையத்தின் பெண் நோயியல் விடுதியின் சேவைக்கான பகுதி ஆளுநரால் இன்று புதன்கிழமை காலை ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இதன்போது அவர் கருத்து தெரிவிக்கையில், இந்த மருத்துவமனையை முழுமையாக இயக்குவதுதான் எங்கள் நோக்கம். அதற்குரிய ஆளணிக்கான அனுமதியை பெற்றுக்கொள்வதற்கு தொடர்ச்சியாக முயற்சிகளை மேற்கொண்டுள்ளோம். அதே நேரம் இந்த மருத்துவமனையை தற்போது இயக்குவதற்கு நடவடிக்கை எடுத்த கிளிநொச்சி மாவட்ட மருத்துவமனை நிர்வாகத்துக்கு எனது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார்.
மதவாதமும் இனவாதமுமே உலகின் போர்களை உருவாக்குவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், போதைப்பொருள் மற்றும் அதற்கான சந்தை இன்று உலகளாவிய ரீதியில் பல பிரச்சனைகளை உருவாக்கி வருகின்றது. மதவாதமும் இனவாதமுமே உலகில் போர்களை உருவாக்குவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், போதைப்பொருள் மற்றும் அதற்கான சந்தை இன்று உலகளாவிய ரீதியில் பல பிரச்சனைகளை உருவாக்கி வருகிறது. போதைப்பொருள் போதைப்பொருள் வர்த்தகம் நாடுகளுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதோடு அவை உலகளாவிய அரசியலுக்கும் சுகாதாரத்துக்கும் பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. அதேவேளை உலகளாவிய நன்னடத்தைக்கும் அது அச்சுறுத்தலாக அமைகின்றது. போதைப்பொருள் மற்றும் குற்றங்களுக்கு எதிராக இலங்கை அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை எடுத்து வருவதோடு நான் உங்கள் அனைவரையும் உலகளாவிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுப்பதற்காக முன்வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். போதைப்பொருள் வர்த்தகர்களுக்கு எதிராக உலகளாவிய ரீதியில் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அத்துடன் போதைப்பொருளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதற்காக மறுவாழ்வு மையங்கள் அமைக்கப்பட வேண்டும். மூன்று தசாப்த போருக்கு முகங்கொடுத்த எமக்கு அதற்கு எதிராக குரல் கொடுக்க உரிமை உள்ளது. இதேவேளை எனது நாடு தொடர்பாக எனக்கு சில கனவுகள் இருப்பதோடு உங்கள் அனைவரின் நாடுகள் தொடர்பாக உங்களுக்கும் சில கனவுகள் இருக்கும். எனது நாட்டு மக்கள் அனைவரையும் பொருளாதார ரீதியாக வலுப்படுத்துவதே எனது கனவாகும் என தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறியதாவது, ஜெனீவாவில் தற்போது நடந்து வரும் கலந்துரையாடலில் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலில் பாதிக்கப்பட்ட குடும்பம் ஒன்றின் தந்தை ஜூம் தொழில்நுட்பம் மூலம் இணைந்து கொண்டு இலங்கையில் நடந்து வரும் விசாரணைகளில் திருப்தி இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற விடயங்கள் நாட்டுக்கு பொருத்தமில்லாத விடயங்கள் என்பதனால் இங்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை நிலைநாட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பான ஐநா குழுவின் இருபத்தி ஒன்பதாவது அமர்வில் நாளை மறுதினம் இலங்கை நிலைமை தொடர்பில் ஆராயப்படவுள்ளது. ஜெனீவாவில் நேற்று முன்தினம் ஆரம்பமாகிய இந்த அமர்வு எதிர்வரும் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை நடைபெறுகின்றது. இதன்போது இம்முறை அது மொண்டேகுர, பெனின் மற்றும் இலங்கை ஆகிய மூன்று நாடுகளில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் நிலைமை தொடர்பாக மதிப்பாய்வு செய்யும் இந்த அமர்வில் காணாமல் போனவர்களுக்கு அஞ்சலி செலுத்துதலும் இடம்பெறும். இந்த ஆண்டு தொடக்கத்தில் ஜெனீவாவில் நடைபெற்ற கட்டாயமாக காணாமல் போன தொடர்பான முதல் உலக மாநாட்டின் காணொளி காட்சிப்படுத்தப்படும். அரசு சாரா நிறுவனங்களிடமிருந்து அந்தந்த நாட்டு அறிக்கைகள் மற்றும் பிற சமர்ப்பிப்புகளை பெற்றுள்ள இந்த குழு சம்பந்தப்பட்ட நாட்டின் பிரதிநிதிகளுடன் பல்வேறு பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கும். ஜெனீவாவின் பலாய்ஸ் வில்ஸில் உள்ள முதல் மாடி மாநாட்டு அறையில் இந்த அமர்வு நடைபெறும். அனைத்து பொதுக்கூட்டங்களும் அங்கீகாரம் பெற்ற பத்திரிகையாளர்களுக்கும் ஐநாவலை தொலைக்காட்சியில் நேரடி ஒளிபரப்புக்கும் திறந்திருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தால் தியாகி திலீபனின் தியாகத்தை நினைவு கூறும் வகையில் இரத்த தான நிகழ்வு ஒன்று இடம்பெற்றுள்ளது. கலைப்பீடம் முன்றலில் கைலாசபதி கலை அரங்கிற்கு அருகாமையில் தற்போது திலீபனை நினைவு கூறும் வகையில் இரத்த தானம் இடம்பெற்றுள்ளது. யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட குறித்த இரத்த தான நிகழ்வில் யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் அதிகமானோர் இணைந்து கொண்டு இரத்த தானம் செய்துள்ளனர். தியாக தீபம் திலீபன் அவர்களது முப்பத்தி எட்டாவது நினைவேந்தல் பருத்தித்துறை தியாகி திலீபன் அவர்களது நினைவிடத்தில் இரண்டாவது நாள் வடமராட்சி மக்களால் நினைவேந்தல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் காலை ஒன்பது ஐம்பத்தி ஐந்து மணியளவில் தியாக தீபம் திலீபனது முப்பத்தி எட்டாவது நினைவேந்தல் பருத்தித்துறை தியாகி திலீபன் அவர்களது நினைவிடத்தில் இரண்டாவது நாள் வடமராட்சி மக்களால் நினைவேந்தல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதில் முதல் நிகழ்வாக பொது ஈகைச் சுடரினை இதில் முதல் நிகழ்வாக பொது ஈகைச் சுடரினை ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணியின் வடமராட்சி அமைப்பாளருமான சிவகுமார் ஏற்றி வைக்க மாவீரர் லெப்டினன்ட் தென்றல் சகோதரரும் ஜனநாயக போராளிகள் கட்சி தலைவருமான சி வேந்தன் மலர் மாலையினை தியாகி திலீபன் புகைப்படத்திற்கு அணிவித்ததை தொடர்ந்து சிரேஷ்ட ஊடகவியலாளர்களான சீதா காண்டீபன் அவர்களால் அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து காணாமல் பொதுமக்கள் மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பிரதிநிதிகளால் அஞ்சலி செலுத்தப்பட்டது. பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதியமைச்சர் சுனில் வட்டகல கோபம் காரணமாக archuna எம்பியை தகாத வார்த்தைகளால் திட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று தண்டனை சட்டக்கோவை சட்டம் மூலம் இரண்டாம் மதிப்பீடு அத்தியாவசிய பொது சேவைகள் சட்டத்தின் கீழான தீர்மானம் தொடர்பில் நடைபெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு திட்டியுள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதியமைச்சர் சுனில் வட்டகல உரையாற்றிக் கொண்டிருந்த போது நிலையில் கட்டளையில் archuna எம்பி எழும்பி கேள்வி கேட்க முற்பட்டார். இதன்போது கோபமடைந்த பிரதியமைச்சர் சுனில் வட்டகல கதிரையில் உட்காரவும் எல்லாவற்றுக்கும் மூக்கை நுழைப்பது எங்கிருந்து இவரை நியமித்தீர்கள், ஒரு உறுப்பினருக்கு பதிலளிக்கும் போது இந்த பேயன் எப்பவும் எழும்புகிறான் என்று தகாத வார்த்தைகளால் திட்டியுள்ளார். அச்சந்தர்ப்பத்தில் சபைக்கு தலைமை தாங்கியவர் குறித்த வார்த்தையை வாபஸ் வாங்கிக் கொள்ளுமாறு தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பிரதியமைச்சர் வட்டகல குறித்த வார்த்தையை வாபஸ் வாங்குவதாக தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்டர் டார்க்கரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக ஜனாதிபதி அமெரிக்காவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். இந்த நிலையில் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் வோல்கர் டார்க் ஆகியோர்களிடையிலான சந்திப்பு ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அலுவலகத்தில் அமெரிக்க நேரப்படி நேற்று பிற்பகல் நடைபெற்றுள்ளது. இதேவேளை வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கை நிரந்தர பிரதிநிதியும் முன்னாள் பிரதமர் நீதியரசருமான ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயந்த ஜெயசூரியவும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் தந்தை நில மோசடியில் ஈடுபட்டதாக மக்கள் விடுதலை முன்னணியின் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் கம்பஹா தொகுதி அமைப்பாளருமான வருண ராஜபக்ச தெரிவித்துள்ளார். குற்றம் சாட்டப்பட்ட நபர் தொடர்பில் ஏற்கனவே பலாங்கொடை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முறைப்பாடு தொடர்பான பி அறிக்கை உட்பட போலி ஆவணங்களின் நகல்களும் தன்னிடம் இருப்பதாக அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் அவரின் மகனான தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தை நன்கு அறிந்து ஒரு சட்ட நிபுணர் எனவும் வருண ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினரின் சொத்து பொறுப்பு அறிக்கையில் அதிக சொத்துக்கள் இல்லை என்றாலும் அவரது தந்தை மோசடி செய்ததாக வருண ராஜபக்ச கூறியுள்ளார். எனினும் தனது தந்தையின் செயல்களால் தனக்கு ஏதேனும் நன்மை கிடைத்ததா என்பது உட்பட இந்த மோசடி தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் விளக்கமளிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.